வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, நம்மளுடைய பள்ளியில் முழாண்டு தேர்வு நடத்தி முடிக்கப்பட்டு அதற்கான மதிப்பெண்கள் திருத்தம் செய்யப்பட்டு பட்டியலிட்டுள்ளோம். அதை எவ்வாறு EMIS இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்பதை இந்த காணொலியில் தெளிவாக பார்ப்போம். அதற்கு உங்களுடைய மொபைலில் உள்ள குரோம் ப்ரௌசரை ஓப்பன் செய்து கொள்ளவும். ஓப்பன் செய்து அதில் EMIS வெப்சைட்டுக்குள்ளே போயிடுங்க. போகும்போது மறக்காமல் இந்த ரைட் சைட் கார்னரில் உள்ள 3 டாட்டை கிளிக் பண்ணி அது டெஸ்க்டாப் சைட்டில் இருக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணிங்க. இருந்தால் டெஸ்க்டாப் சைட்டில் இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறனால டெஸ்க்டாப் சைட்டை பண்ணிங்க. பண்ணிவிட்டு உங்களுடைய இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஆசிரியர்களுக்கு கொடுக்கப்பட்ட 8 இலக்க ஐடி, டீச்சர் ஐடியை கொடுத்துட்டு பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணோடனே உங்களுடைய முழு ப்ரொஃபைல் அதில் வரும். ப்ரொஃபைலில் அதில் மேலே பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்மளுடைய வெப்சைட் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மெதுவாக தான் வரும். ஒவ்வொரு ஸ்டெப் செய்யும்போதும் கொஞ்சம் டைம் எடுத்துக்குது. அதனால் கொஞ்சம் மெதுவாக செய்யுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் வந்துருச்சு. இதில் ரைட் சைடில் 3 டாட்டை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஆக்டிவிட்டி அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். இந்த ஆக்டிவிட்டியில் மார்க் என்ட்ரி 1 to 10th அப்படின்ட்டு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். இதில் அகாடமி இயர் அது ஆக்சுவலாகவே அதில் இருக்குது. கிளாஸ் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். எடுத்துக்காட்டு இப்போ ஒரு ஸ்டாண்டர்ட் செலக்ட் பண்ணுறேன். அதோட செக்ஷன் செலக்ட் பண்ணணும். அடுத்தது எக்ஸாம்ங்கிறதுல அதில் ஆனுவல்னு அதுவே இருக்குது, வேறு எதுவும் அதில் இல்லை. கொடுத்துட்டு அதில் ப்ளூ கலரில் உள்ள சப்மிட் பட்டனை சப்மிட் பண்ணிடணும். பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் நோட் கொடுத்துருக்காங்க. For the student is absent put A, capital A வந்து அந்த மாணவர் வரலன்னா ஏன்னு பதிவு பண்ணணும். மற்ற மாணவர்களுக்கு நாம் 60 மதிப்பெண்களுக்கு வைத்த மதிப்பெண்ணை மட்டும் SA எனப்படும் 60 மதிப்பெண்ணுக்குள்ள மார்க்கை மட்டும்தான் இதில் பதிவு பண்ண போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட் வித் அதர் லாங்குவேஜ். நம்மளுடைய தமிழ்நாட்டில் தமிழ் மொழி பாடமாக இல்லாமல் உருது, கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இருக்குது. அந்த பள்ளிகள் மட்டும் அதில் பதிவு பண்ணணும். மற்றவங்க தமிழுக்கு தமிழே நாம் பதிவு பண்ணிடணும். கீழே பார்த்திங்கன்னா மாணவர்களோட பேர் இருக்கும். அதோட கடைசியில் அப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் பென்சில் சிம்பிள் இருக்கும், ஆக்ஷன் சொல்லிவிட்டு அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் 1 முதல் 3 வகுப்பு உள்ள மாணவர்களுக்கு 4 கட்டமும், நான்காம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள மாணவர்களுக்கு 6 கட்டமும் ஓப்பன் ஆகும். தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ், இதில் பார்த்திங்கன்னா அதர் லாங்குவேஜ் இருக்குது, டோட்டல் இருக்குது, ஆக்ஷன் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்ட மாணவர்களுக்கு நேராக முதல் கட்டத்தில் நம்ம அவருடைய மதிப்பெண்ணை பதிவு பண்ணணும். இந்த மாதிரி மாணவருடைய மதிப்பெண்ணை நாம் பதிவு பண்ணிவிட்டு கடைசியில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போய் இதில் அதர் லாங்குவேஜ் பதிவு பண்ண தேவையில்லை, தமிழ் பதிவு பண்ணதுனால இதில் க்ரீன் கலரில் ஒரு ரவுண்ட் இருக்குது பாருங்கள், டிக், அதை கிளிக் பண்ணிட்டோம்னா இந்த மாணவரோட மதிப்பெண் சேவ் ஆகி டேட்டா சேவ் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துடும். அந்த மாணவரோட மதிப்பெண் முழுசாக பதிவாகியிருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் பதிவு பண்ணி டேட்டாவை சேவ் பண்ணி முடிச்சிடணும். இதை முடித்து அப்டேட் ஆச்சுன்னா திரும்ப நம்ம முன்னாடி எஃப்ஏ எஃப்ஏபி எடுத்த அதே ஷீட்டுக்கு இந்த எஸ்ஏ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பிறகு பார்க்கலாம். இந்த பணியை சிறப்பாக முடித்து இந்த ஆண்டு இறுதி மதிப்பெண் பட்டியல் தயார் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.